Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 1/5/2025 வியாழக்கிழமை, சித்திரை மாதம் 18ஆம் நாள், சதுர்த்தி திதி காலை 11:24 வரை, அதன் பிறகு பஞ்சமி திதி. மிருகசீரிடம் நட்சத்திரம் இன்று மதியம் 2:20 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நற்பலன்கள் நடக்கக்கூடிய இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அல்லது ஒரு ஆரம்பத்தை செய்து அதன் மூலமாக லாபங்கள், பொருளாதார முன்னேற்றங்கள் மற்றும் பணவரவுகளை அடையக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான மே மாத பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு மே மாதம் மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்புல ஒரு சுபமான நிலைமையிலேயே இருக்கிறது. மாதத்தின் பாதி நாட்கள் 5ஆம் அதிபதியான சூரியன் ராசியிலேயே உச்சமாக இருக்க, உங்களை கடுமையான ஒரு கடன் தொல்லை போன்ற அமைப்புகள் மன உளைச்சல்களை கொண்டு வந்து கொண்டிருந்த புத பகவான் இப்போது முதல் 6ஆம் தேதியிலிருந்தே, இந்த மே மாதம் 6ஆம் தேதியிலிருந்தே உங்களுடைய ராசிக்கு வருவது என்பது பெரிய ஒரு ரிலீஃபை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக கடந்த சில வாரங்களாக எந்த எந்த அமைப்புகளில் உங்களுக்கு தொல்லைகள் இருந்ததோ அது எல்லாமே மேஷராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல இந்த மே மாதத்திலிருந்து படிப்படியாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல துவக்கங்கள் இருக்கக்கூடிய நல்ல மாதமாகவே இந்த மாதத்தை சொல்லலாம். ஏழரை சனி ஆரம்பத்தில் ஆரம்பிச்சிருச்சுங்களே அப்படிங்கிற கவலைகள் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு தேவையில்லை. இப்போது 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ஏதேனும் ஒரு நிலையில செலவுகளை கொடுத்தாலும் அதற்கேற்ற வரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல மற்ற கிரகங்கள் வலுவாகவே இருக்கின்றன. ராசிநாதன் நீச்சத்தை அடைந்திருந்தாலும் கூட அடுத்த இன்னும் சில வாரங்கள்ல அவர் 5ஆம் இடத்திற்கு மாறப்போவது மிகப்பெரிய ஒரு அமைப்பு. ஆகவே பெரிய தொல்லைகள் எதுவுமே கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதத்துல இருக்காதுங்க. இளைய பருவத்தினருக்கு சில மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஒரு வேலை மாற்றம் இருந்தாலும் அல்லது செக்ஷன் மாதிரியான மாற்றங்கள் இருந்தாலும் எதிர்காலத்திற்கு நல்லதாக இருக்கக்கூடிய மாற்றங்கள் தான் மே மாதம் இருக்குமே தவிர கண்டிப்பாக கவலைப்படத்தக்க அமைப்புகள் எதுவும் இருக்காது. சிலருக்கு மட்டும் பெண் வழி உறவுகளின் மூலமான செலவுகள் இருக்கலாம். அதை தவிர்த்து சங்கடங்கள் எதுவும் இல்லாத சாதகமாகவே இருக்கக்கூடிய நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மே மாதம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மே மாதம் ஒரு தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இது இருக்கும். 3ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக பலனை குறிக்கக்கூடிய அமைப்பு. கடந்த சில வாரங்களாகவே உங்களுடைய அதிர்ஷ்டத்தையும் தன லாபத்தையும் குறிக்கக்கூடிய புதன் கொஞ்சம் நல்லாவே இல்லாமல் இருந்தார். நீச்சம் என்கின்ற நிலைமை, நீச்சபங்கமாக இருந்தாலும் ராகு சனியோடு சேர்ந்து பொருளாதார முன்னேற்றம் சரியாக இல்லாமல் இருந்த கடந்த சில மாதங்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் 6ஆம் தேதியிலிருந்தே ஒரு பெரிய ரிலீஃப் கண்டிப்பாக இருக்கும். புதன் அந்த நீச்சத்திலிருந்து வெளியே வந்து விடுகிறார். ஆகவே கடந்த காலத்துல தொழில், வேலை, வியாபாரம் போன்ற அமைப்புகளில் சம்பாதிக்க முடியலையென்ற ஒரு ஏக்கத்தில் இருந்தவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்தே நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக ஆரம்பிக்கிறது. 12ஆம் இடத்துல சூரியனும் புதனும் வலுவாக இருக்கிறதுனால வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற பிறந்த இடத்தை விட்டு தூர இடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இனிமேல இருக்கிற இடத்திலேயே ஒரு நல்ல மாற்றங்கள், ஒரு வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, அதாவது செலவுகள் வரும், ஆனால் நற்செலவுகளாக இருக்கும். ஒரு வாகனம் வாங்குறதுக்கு ஒரு செலவு பண்ணத்தானே வேண்டியிருக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்கோ வீடு வாங்குறதுக்கோ. இந்த மாதிரி 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் உச்சம் என்கின்ற நிலைமையில் இருப்பதால் மே மாதத்தில் ஏதேனும் வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள சுப செலவுகள், ஒரு மன நிறைவான பொருள் சேர்க்கை இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல நல்ல கிரகங்கள் இருப்பது, ராசிநாதன் பரிவர்த்தனை அமைப்புகள்ல இருக்கிறது என்பது எந்தவித குறைகளும் பெரும்பாலும் இல்லாமல் ஒரு 80% நல்ல பலன்களை தரக்கூடிய நிலைமையில தான் மே மாதம் ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த மாதம் உன்னத மாதம் என்பதுதான் உண்மை. மிதுனராசிக்காரர்களுக்கு மே மாதம் உண்மையிலே ரொம்ப நல்ல பலன்களை தருங்க. கடந்த சில வாரங்களாகவே ஒரு 2-3 மாசமாகவே உங்க ராசிநாதன் புதன் கடுமையான ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அளவுல சனியோட சேர்ந்து ராகுவோட சேர்ந்து நீச்சம் என்கின்ற நிலைமையிலிருந்து ஒரு மாதிரியாகவே எதுவும் சரியா நடக்கல அப்படிங்கிற நிலைமையில தான் மிதுன ராசிக்காரங்க இருக்கிறீங்க. இன்னும் ஒரு 6 நாள்ல நடக்கக்கூடிய மாற்றத்தின் மூலமாக புதன் 11ஆம் இடத்திற்கு நீச்ச நிலைமை விலகி வந்துடுறார். எப்பவுமே ராசிநாதன் ரொம்ப பலவீனம்னு சொல்லப்படக்கூடிய நீச்சத்தில் இருந்தாலே அவர்களுக்கு மனசோ உடம்போ தன்னை சுற்றி நடக்கிறதோ எதுவுமே நல்லா இல்லாத ஒரு அமைப்புகள் இருந்திருக்குங்க. கடந்த சில வாரங்களாக இதை அனுபவித்துக் கொண்டிருந்த அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் மே மாதத்தின் 6ஆம் தேதியிலிருந்து மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதுல ஒரு குறிப்பா 3ஆம் அதிபதி சூரியன் இப்போது 11ஆம் இடத்துல உச்சத்தில் இருக்கிறார். முயற்சிகள்லாம் பலிக்கக்கூடிய தன்மை, தம்பி தங்கைகளால இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு சோதனை வேதனை போன்ற அமைப்புகள்லாம் விலகக்கூடிய நிலைமை, இதுவரைக்கும் தொட்டது துலங்கலையே, முயற்சிகள் பலிக்கலையே, நான் நல்லா தானே கஷ்டப்படுறேன், மற்றவங்களை விட நான் ஒருபடி கஷ்டப்படுறேன், ஆனா என்னை விட மற்றவர்கள் நன்றாக இருக்க நான் ஏன் இயல்பாகவே இல்லை என்கின்ற ஏன் ஏன் என்கின்ற ஒரு கேள்வி இருந்த அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசி இந்த மே மாதத்திலிருந்தே நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய தன்மைகள் உறுதியாக இருக்குதுங்க. ஆண் பெண் இருபாலாருக்கும் நல்லவைகள் நடக்கும். திருமணம் போன்ற அமைப்புகள்லாம் இப்போது கைகூடி வரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. வேலை பார்க்கக்கூடிய இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே முன்னேற்றம், சம்பள உயர்வுகள், பதவி உயர்வுகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய யோக மாதம் இந்த மே மாதம் அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும்.
கடகராசிக்காரர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே இருந்து வந்த சோதனைகளிலிருந்து அப்படியே தீர்வுகள், விடிவுகள், விடியல்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல துவக்கமாக மே மாதத்தை கண்டிப்பா சொல்லலாங்க. ஐயா, அஷ்டம சனி விலகியும் எனக்கு என்ன சரியாகவே பலன் நடக்கலையே, இந்த மாதத்திலிருந்தே படிப்படியாக நடக்கும். நான் அடிக்கடி சொல்வதை போல கெடுதல்கள் உடனே நடந்துருங்க, ஆனா நல்லது மெதுமெதுவாகத்தான் நடக்கும். ஆக நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற ஒரு முதன்மை மாதமாக கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மே மாதத்தை சொல்லிவிட முடியும். 10ஆம் இடத்துல தனாதிபதி உச்சமாக இருப்பது என்பது அரச லாபம் அல்லது அரச ஒரு மாதிரியான அரசாங்கத்திலிருந்து ஒரு வெகுமதி அல்லது நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மே மாதத்துல உண்டு. இளைய பருவத்தினருக்கு ஒரு இனிப்பான செய்தி, கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்து அதற்காக ஒரு முயற்சிகள், அதற்காக ஒரு படிப்புகள் அல்லது அதற்காக இந்த கோச்சிங் சென்டர்லாம் போய்கிட்டு இருக்கிறீங்கல்ல, இது எல்லாமே ஒரு 100% உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவுகள். இந்த வருடத்தின் இறுதியில நீங்க எழுதக்கூடிய பரீட்சைகள்ல முடிவுகள்லாம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு துவக்க மாதமாக மே மாதத்தை சொல்லலாம். இரண்டாம் அதிபதி வலுத்திருப்பதால் குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த கவலைகள் எல்லாம் கண்டிப்பாக விலகுங்க. ஆரோக்கிய குறைவுகள் பெரிய அளவுல இருக்காது. அப்படியே கொஞ்சம் படிப்படியாக நல்ல நிலைமைகள். சிலருக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்கும், கடன் பற்றிய கவலைகள் கொஞ்சம் இருக்கும். ஆனா கவலைப்பட வேண்டாம், வருமானங்கள் வரப்போகிறது. இந்த மே மாதத்தின் பிற்பகுதியிலிருந்தே வருமான அமைப்புகள் நன்றாக இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்துல போய் 10ஆம் இடத்துல உச்சமாக சூரியன் இருப்பது என்பது படிப்படியாக கடந்த காலத்தில் நஷ்டங்களை கொடுத்து வந்து கொண்டிருந்த அத்தனைகளையும் கஷ்டங்கள் கொடுத்து வைத்திருந்த அமைப்புகள் எத்தனையும் விலக்கி வைக்கக்கூடிய நிலைமை என்பதால் மே மாதத்தை அத்தனை கடகராசிக்காரர்களும் மனதார வரவேற்கக்கூடிய அமைப்புல தாங்க இருக்குது. கடகம் உங்களுக்கு மே மாதம் உதவக்கூடிய அமைப்பாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு மே மாதத்துடைய துவக்கமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா உங்க ராசிநாதன் சூரியன் இந்த மாதத்துல முதல் 15 நாட்களுக்கு உச்சம் என்கின்ற ஒரு அதி உன்னத நிலைமையில இருக்கிறார். பொதுவாகவே ராசிநாதன் வலுவாக இருந்தாலே அந்த மாதம் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறதாங்க ஒரு ஜோதிட சாஸ்திரப்படி நல்ல விதமாக சொல்லக்கூடிய அமைப்பு. ஆனா 8ஆம் இடத்துல அஷ்டமச்சனி போன்ற அமைப்புகள் இருக்கிறதே ஐயா, கஷ்டங்கள் இருக்கும், சோதனைகள் இருக்கும், ஒரு முயற்சிகள் பண்ணித்தான் எல்லாத்தையும் செய்யணும். ஆனா நம்ம சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருவோம் என்பதை தான் ராசிநாதனுடைய உச்சம் காட்டுகிறது. ஆகவே பெரிய அளவுல எந்த விதமான சோதனைகளும் இல்லாமல், சோதனைகள் வந்தாலும் கூட உங்களுடைய அறிவு திறமையின் மூலமாக எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய நல்ல மாதமாக இந்த மே மாதம் கண்டிப்பாக அமையும். இதுல ஒரு குறிப்பிடத்தக்க அமைப்பு 2, 11 சொல்லப்படக்கூடிய பணத்தை கொடுக்கக்கூடிய புத பகவான் இப்போது நீச்சம் என்கின்ற நிலைமையிலிருந்து மாறி அப்படியே 9ஆம் இடத்திற்கு வருகிறார். 2, 11 9ஆம் இடத்து தொடர்புகள் ஏற்படுவதால் கடந்த காலத்துல எந்தெந்த இடத்துல பணம் இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ, எந்த இடத்துல பொருளாதார முன்னேற்றம் இல்லை, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, லாபம் கிடைக்கல, சம்பள உயர்வு கிடைக்கல, இதுல சம்பாதிக்க முடியல, இந்த துறை நமக்கு தேவையா இல்லையான்றதை முடிவெடுக்க முடியல, இந்த மாதிரியான பணம் சம்பாதிக்கக்கூடிய, பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய வழிகள் தெரியாமல் இருந்த அலைந்து கொண்டிருந்த சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே பணவரவு இதுல தாங்க இருக்கு, இதை சரியா புடிச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு நம்ம மேல வந்துடலாம் என்கின்ற மாதிரியான சில அடையாளங்கள் தெரியக்கூடிய அருமையான யோக மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. குடும்பம் அமையும், பிரிந்திருந்த குடும்பம் சேரும், கணவன் மனைவி உறவு இணக்கமாக இருக்கும், குழந்தைகளுக்கான செலவுகள் அத்தனையும் சமாளிக்கக்கூடிய அளவில் வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதம் அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இந்த மே மாதம். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கக்கூடிய மாதமா மே மாதத்தை சொல்லலாம். கடந்த 2-3 மாதமாகவே உங்க ராசிநாதன் 7ஆம் இடத்துல நீச்சம், பாவத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய சனி ராகுவோட சேர்க்கை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் கன்னிராசிக்காரர்களை சுத்தி சுத்தி அடிச்சிருச்சு. எங்க பக்கம் ராசி பலன் பார்த்தாலும் நல்லா தாங்க இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு நல்லா இல்லையேங்க, எனக்கு பிரச்சனையாவே வந்துகிட்டு இருக்குதுங்க, ஜான் ஏறுனா அப்படியே முளம் வழுக்குதேங்க என்கின்ற மாதிரியாக எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை வேதனை என்கின்ற நிலைமையில மனசுக்குள்ளேயே மருகி கொண்டிருந்த கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த மாதத்தின் முதல் வாரத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்திற்கு மாறினாலும் கூட நீச்சம் என்கின்ற பலவீன நிலையிலிருந்து விலகி வரக்கூடிய ஒரு அருமையான நல்ல மாதங்க இந்த மாதம். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரப்போகுது. யாரெல்லாம் பார்க்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்கள பார்க்கக்கூடிய அமைப்பு, யாரெல்லாம் உங்களுக்கு உதவ முடியாமல் இருந்தார்களோ அவர்களுக்கு உதவக்கூடிய அளவில் பணம் மனம் இரண்டும் இருக்கக்கூடிய அமைப்புகள் என அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கின்ற முதன்மை மாதமாக இந்த மாதத்தை சொல்லலாம். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற அமைப்புகள்ல கடந்த காலங்களில் கொஞ்சம் கஷ்ட நஷ்டம் வந்துருச்சுங்க. ஏதோ நம்பி போட்டேன் டக்குன்னு போயிடுச்சு, அல்லது ஒருத்தரை நம்பி பணம் கொடுத்தேன் அதான் இதாயிடுச்சு, ஒரு தெரியாம ஒரு இடத்துல இறங்கிட்டேன், இந்த ஆழம் தெரியாம காலை விடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து என்னுடைய பலம் என்னவென்றை தெரியாமல் வேறொருத்தரை நம்பி நான் இறங்கிய சில விஷயங்கள் எனக்கு சரியாக கை கொடுக்கவில்லை என்கின்ற ஒரு மாதிரியான தோல்வி மனப்பான்மையோடு இருந்த அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் இந்த மாதத்திலிருந்தே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, பணவரவுகள் இருக்கக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய, குடும்பத்தில் அமைதி நிம்மதி போன்றவைகள் இருக்கக்கூடிய சுபயோக நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குங்க இந்த மே மாதம் கன்னியினர் ஆண் பெண் இருபாலாருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு முதல் 15 நாட்கள் மே மாதம் பார்த்தீங்கன்னா லாபாதிபதி 7ஆம் இடத்துல உச்சம் என்கின்ற அருமையான அமைப்பில் இருக்கிறார். கூட்டு தொழில் பண்றவங்களா இருக்கட்டும், மனைவி பேர்ல பண்றவங்களா இருக்கட்டும், குழந்தைங்க பேர்ல பண்றவங்களா இருக்கட்டும், இந்த டிரான்ஸ்போர்ட்னு சொல்றோம் இல்லையா, லாரி, பஸ்ஸு, காரு, பைக்கு, இதெல்லாம் ஆட்டோ இதெல்லாம் ஓட்டுறீங்க இல்லையா, இந்த டிரான்ஸ்போர்ட் நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட அதுல வேலை செய்யறவங்க, அதை நடத்துகின்றவர்கள் எல்லாருக்குமே முதல் 15 நாட்கள் உன்னதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாதங்க இந்த மாதம்.
2025ஆம் ஆண்டு, 26ஆம் ஆண்டு, 27ஆம் ஆண்டுன்னு ஒரு 3 வருஷமே துளாராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்க போதுன்ட்டு நம்முடைய ராசிபலன் பகுதியில் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் இல்லையா? இந்த மாதம் பாருங்க, மாதம் முழுவதுமே சுக்கிரனும் குருவும் அப்படியே பரிவர்த்தனை அமைப்புகள்ல வலுவாக இருக்கக்கூடிய தன்மை. கடந்த காலங்களில் பாக்கியாதிபதி நீச்சமாக இருந்த நிலைமைகள்லாம் மாறி இப்போது அவரும் அப்படியே ராசியை பார்க்கக்கூடிய தன்மை என பெண்களால், பெண் வழி உறவுகளால் லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. கடந்த காலத்துல கொஞ்சம் முறைச்சுக்கிட்டு இருந்த அக்கா தங்கை உறவு சீர்படக்கூடிய நிலைமை, எதிலும் தொட்டது தொடங்கக்கூடிய லாபம் வரக்கூடிய அற்புத அமைப்புகள் உருவாகக்கூடிய நல்ல மாதமாக மே மாதம் கண்டிப்பா இருக்குங்க. பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம், சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய பிரபல்யம் என்று சொல்லப்படக்கூடிய எதையும் அப்படியே ஒரு கீர்த்தி புகழ் அடையக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கடன் தொல்லைகள் நீங்கக்கூடிய தன்மை, கடன்காரர்களுக்கு பயந்து ஒளிந்து கொண்டிருந்த நிலைமைகள் எல்லாம் அப்படியே மாறி கடனை தீர்க்க முடியும் என்கின்ற நம்பிக்கை. 11ஆம் இடம் வலுவாக இருக்கிறது இல்லையா? எல்லா நிலைமைகளையும் சற்று முன்னேற்றங்கள் அதிகமாகவே உணரக்கூடிய ஒரு யோக மாதமாகவே அமைஞ்சிருக்குதுங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மே மாதம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியும் யோகாதிபதியுமான சூரியன் இந்த மாதத்தின் முதல் 14 நாட்கள் அருமையான அமைப்புல உச்சம் என்கின்ற நிலைமையில் இருக்கிறார். பொதுவாகவே சூரியன் 3, 6, 10, 11 இருந்தால் அற்புதமான நல்ல பலன்களை தொழில் அமைப்புகளில், வேலை அமைப்புகளில், விவசாயம், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் விருச்சிகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். மாதத்தின் துவக்கத்துல குரு பகவான் வலுத்து அப்படியே ராசியை பார்த்து கொண்டிருப்பது, 5ஆம் இடம் மிகப்பெரிய நல்ல அமைப்பில் இருக்கிறது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தாங்க கண்டிப்பாக காட்டுகிறது. பெரிய சோதனைகள்லாம் இப்போது கண்டிப்பாக இருக்காது. என்ன இருந்தாலும் ராசிநாதன் பலவீனமாக இருக்கிறார் இல்லையா? இந்த ராசிநாதன் இந்த மாதம் முழுவதும் 9ஆம் இடத்துல நீச்சம் என்கின்ற நிலைமையில தான் இருக்கிறார். ஜூன் மாதம் 6ஆம் தேதி தான் உங்களுக்கு அப்படியே அந்த ராசிநாதனுடைய பலவீனம் நீங்க போகிறது. அதே நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, யாராவது ஒருத்தரை நம்பி ஏமாறக்கூடிய அமைப்புகள் விருச்சிகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இவர் செய்வார், அவர் செய்வார், அவர் தருவார், இவர் தருவார், இவரைத்தான் நான் நம்பியிருந்தேன் என்கின்ற மாதிரியாக மற்றவர்களை நம்பாமல் அவர்கள் ஏதேனும் காலை வாரக்கூடும் என்பதால் நம்முடைய திறமைகள், நம்முடைய உழைப்பை மட்டுமே நம்பக்கூடிய மாதமாக மே மாதம் ஆரம்பிச்சிருக்குங்க. அதே நேரத்துல 15ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நல்ல மாற்றங்களின் மூலமாக 3வது வாரமும் 4வது வாரமும் எதை தேவையோ அதை மட்டும் செலக்ட் செஞ்சு அதன்படியே நீங்கள் நடந்து ஜெயிக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் இப்போது உண்டு. பெரிய பொருளாதார பற்றாக்குறை இருக்காது. தொழில் அமைப்புகள் கை கொடுக்கக்கூடிய நிலைமை தான் இருக்கும். வீட்டில் தான் கொஞ்சம் கணவன் மனைவி உறவு கொஞ்சம் இடிக்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். நம்ம ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல ஒரு மாதிரியாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருந்தாலும் கூட மாதத்தின் பிற்பகுதி நாட்கள் என்று சொல்லப்படக்கூடிய 20ஆம் தேதிக்கு பிறகு சகலத்தையும் சமாளிக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த மே மாதம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு வருடமாக இருந்து வந்த கடன், நோய் தொல்லைகள், எதிர்ப்பு அத்தனை அமைப்புகளையும் விலக்கி வைக்கக்கூடிய நல்ல நிலைமையில மே மாதம் ஆரம்பிக்குதுங்க. அப்படி என்னங்கய்யா நடக்க போகுது? இந்த மாதம் 14ஆம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் 7ஆம் இடத்திற்கு மாறி ராசியை பார்க்க போகிறார். கடந்த ஒரு வருஷமாகவே தனுசு ராசிக்காரங்க வயசுக்கு ஏத்தரம் போல நல்லா இல்லைங்க. ஏதாவது ஒரு நிலைமையில அவங்கவுங்களுக்கு கடன் பிரச்சனையோ நோய் பிரச்சனையோ எதிர்ப்புகள் வருகிறது, என்னன்னே தெரியாத ஒரு மனக்குழப்பம், கலக்கம், இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ தப்பாயிடுமோ என்கின்ற மாதிரியான வெளியே சொல்ல முடியாத ஒரு தயக்க கலக்க உணர்வுகள்லாம் இருந்ததுங்க இல்லையா? அது எல்லாமே இந்த மே மாதத்திலிருந்து அப்படியே விலகுங்க. மே மாதம் முதல் 2 வாரம் கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் கூட மே மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய பிற்பகுதி 2 வாரங்கள் அற்புதமான நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக நிறைவாக கொடுக்கக்கூடிய தன்மைகள் இப்போது இருக்கு. தொழில் ஸ்தானாதிபதி நீச்சத்தில் இருந்தார். ஒரு வருஷமா தொழில் நல்லாவே இல்லைங்க. இந்த இப்ப மே மாதம் 6ஆம் தேதியிலிருந்தே புதன் வந்து 5ஆம் இடத்திற்கு வருகிறார். பாக்கியாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் ஒன்றாக இணைந்து உச்ச நிலைமையில இருக்கிறாங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லப்படக்கூடிய தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் போன்ற எந்த இடத்துல ஜீவனம், எந்த இடத்துல வருமானம் வருகிறதோ அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முதல் வாரத்திலிருந்தே நல்லா வரப்போகுது. தொழில் கை கொடுக்க போகுது. வேலையில இது வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் விலக போகுது. இந்த மே மாதத்திலேயே மேலதிகாரியோடு கொண்டிருந்த முரண்பாடு அமைப்புகள்லாம் விலகக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. கடந்த காலத்துல கசப்பாக இருந்த ஆண் பெண் உறவுகள் சுமூகமாக போகக்கூடிய அமைப்பு. திருமணத்திற்கு இதுவரைக்குமே ஒரு மாதிரி தடைகள் இருந்தவர்கள் எல்லாருக்குமே இந்த மாதத்தின் பிற்பகுதியிலிருந்தே திருமண காலம் கைகூடி வரக்கூடிய அமைப்புல இந்த வருடத்திலேயே திருமணம் நடப்பதற்கான ஆதார அடிப்படை சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடிய எல்லா மாற்றமும் நன்றாகவே இருக்கும் என்கின்ற ஒரு சிறப்பு நன்மைகள் வரக்கூடிய யோக மாதமாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மே மாதம். மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்புகள் நிறைந்த நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஒரு சில வாரங்களுக்கு முன்பு, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக உங்களை பீடித்திருந்த ஏழரை சனி முழுவதுமாக விலகிடுச்சு இல்லையா? ஏழரை சனி முடிந்ததற்கு பிறகு அடுத்தடுத்த வாரங்களிலேயே வாழ்க்கை நன்றாக இருக்கிறதுக்கான ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பு நல்ல விதமான முன்னேற்றங்கள் நடக்கும்னு சொல்லுவோம். அது இந்த மே மாதத்திலிருந்து நீங்க சிறப்பாகவே எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஒரு இளம் பருவத்தில் 30 வயதுகளில் இருக்கக்கூடிய அத்தனை இளைய பருவ மகர ராசிக்காரர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள், வெளிநாடு வெளிமாநிலம் போவதற்கான அமைப்புகள், பாஸ்போர்ட்டு இதெல்லாம் கிளியர் ஆகக்கூடிய அமைப்பு. ஒரு விசா கிடைக்கலங்க, இந்த நாட்டிற்கு படிக்க போகலாம்னு இருக்கிறேன், வேலைக்கு போகலாம்னு இருக்கிறேன், அல்லது அங்கேயே குடிமகனாக செட்டில் ஆக போகக்கூடிய அமைப்புகளுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் என்கின்ற மாதிரி தூர இடங்களுக்கு பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருந்த அத்தனை மகராசிக்கார இளைஞர்களுக்கும் உங்களுடைய எண்ணம் பலிக்கக்கூடிய, அதற்கான உதவிகள் கிடைக்கக்கூடிய யோக ஆரம்ப மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக அமையும். குருப்பெயர்ச்சி சாதகமான இடத்துல இல்லைங்களே ஐயா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்ப்பதும் 8ஆம் இடம் 10ஆம் இடமோடு தொடர்பு கொள்வது மிகப்பெரிய ஒரு யோக பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் கை கொடுக்காத வியாபாரம் நல்ல விதமாக இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கும். ஒரு எல்லாம் நடக்குதுங்க, ஆனால் லாபத்தை தாங்க காணுங்க, காசை கண்ணாலேயே பார்க்க முடியலங்க என்கின்ற நிலைமையில இருந்தவங்க, குறிப்பாக கற்கள் சார்ந்த கிரஷர்னு சொல்லுவோம் இல்லையா, கிரஷர், ஆற்று மணல், கட்டிடம் சார்ந்த விஷயங்கள், செங்கல் விற்பவர்கள், கட்டிடத்திற்கு தேவையான பொருட்கள் விற்பவர்கள் என்பது போன்ற சிகப்பு நிறம் சம்பந்தப்பட்ட தொழில்களை கொண்டிருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர்கள் போன்றவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய நிலைமையில்தான் அமைந்திருக்கிறது இந்த மே மாதம் மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் அமைஞ்சிருக்குங்க. ஜன்மச்சனி விலகிடுச்சு. இதற்கடுத்து வரக்கூடிய இந்த மாதத்தின் நடுப்பகுதியில் 14ஆம் தேதி வரக்கூடிய குருப்பெயர்ச்சி மிகச் சிறப்பாக, அதாவது எந்த இடத்திலிருந்து வந்து உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். கடந்த சில வருடங்களாகவே 7-8 வருஷங்களாகவே குரு பகவான் உங்க ராசியை பார்க்கல. ஆக குரு பகவான் இப்போது ராசியை பார்க்க போவது இந்த மே மாதத்திலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரும். ஒரு 2 வருஷமா வாங்கினாடி அவ்வளவு இல்லைங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்ட்டு ஏகப்பட்ட ஒரு 80% கும்பராசிக்காரர்களுக்கு துன்பங்கள் துயரங்கள் தான் அதிகம் இருந்தது இல்லையா? அது எல்லாமே மே மாதத்திலிருந்து படிப்படியாக விலகும். குழந்தைகளை பற்றிய கவலை, கணவன் மனைவியை பற்றிய கவலை, அல்லது ஏதேனும் ஒரு நிலையில குடும்ப உறுப்பினர்கள் அப்பா அம்மா போன்றவர்களுடைய ஆரோக்கிய குறைவுகள், இது எல்லாமே அப்படியே படிப்படியாக விலகும். காதல் தோல்வியில் இருந்த இளைய பருவத்தினர், வேலை சரியாக கிடைக்கல, படிக்க முடியல, அரியர்ஸ் நிறைய வச்சிருக்கிறேன், இந்த மாதிரியாக அந்தந்த வயதிற்கேற்றாற் போல நல்லவைகள் நடக்காத அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் இப்ப பாருங்க, இந்த மே மாதத்திலிருந்தே ஒரு ஃப்ரெஷ்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு உற்சாக உணர்வு, ஒரு புத்துணர்ச்சி, முகத்திலேயே எல்லாம் ஒரு மகிழ்ச்சி தெரிய மர அளவுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய யோக மாதமாக மே மாதம் கண்டிப்பாக அமையும். பெரிய பயிற்சி, கிரக மாற்றங்கள் எல்லாமே நன்றாக இருக்கின்றன. அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக பயிற்சிகள் அனைத்துமே கை கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருப்பதாலும் உங்களுடைய ராஜயோக கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரன், சனி, புதன் ஆகிய மூவருமே பெரும்பாலும் இந்த மாதத்திலிருந்து நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பில் இருப்பதாலும் கும்பத்தினர் எல்லோருக்குமே சோதனைகளை அகற்றி சாதனைகளை செய்யக்கூடிய அளவிற்கு நல்ல மாதமாகவே ஆரம்பத்திலிருந்தே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய யோக மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க மே மாதம் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல. மீனராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் பரிவர்த்தனை நிலையில் இருந்தாலும் கூட மே மாதம் 14ஆம் தேதி நடக்கப் போகின்ற குரு பெயர்ச்சியின் மூலமாக அவர் 4வது இடத்திற்கு போகிறார். 4வது இடம் உண்மையிலேயே 3ஆம் இடத்தை விட நல்ல இடம்.
பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாம் அப்படியே நீங்கி இனிமேல் என்னாலும் ஜெயிக்க முடியும் என்கின்ற ஒரு உறுதியை கொடுக்கக்கூடிய யோக மாதமாகவே இந்த மாதம் அமையுங்க. தொழில்துறை அமைப்புகள் அந்த மாதம் பிற்பகுதியிலிருந்து நல்லா இருக்கும். 4ஆம் இடத்திற்கு மாறப்போற குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார். ஆனாலும் ஐயா பிள்ளைங்கனால ஏதாவது தொந்தரவுகள் இருக்கு. ஏன்னா 5ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சத்தில் இருக்கிறார் இல்லையா? பிள்ளைகளால ஏதேனும் கவலைகள், நான் ஒரு பெரிய எஃபோர்ட் போட்டு பிள்ளைய இப்படி வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சா அது கொஞ்சம் வேற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்முடைய அமைப்புல நம்முடைய அனுபவங்களை பிள்ளைகள் எடுத்துக்க மாட்டேன்றாங்கன்ட்டு பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இருந்த மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அவர்களிடமிருந்து வந்த தொல்லைகள் விலகக்கூடிய அமைப்புகள் இந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்குதுங்க. குடும்பத்துல ஒரு மங்களகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக உண்டு. பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. குறிப்பாக 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள் நிறைவாகவே இருக்கும். ஆனா இளையவர்கள்னு சொல்றோம் இல்லையா, அவர்களுக்கு எப்பவுமே எல்லா நிலைமைகள்லையும் ராசியில சனி வந்து உட்கார்ந்துட்டார்னு வைங்களேன், சில பல விஷயங்களை சில அனுபவங்களை அவர் கொடுத்து தாங்க தீருவார். பண விஷயத்தை பற்றி ஏற்கனவே நம்ம ராசிபலன் பகுதியில மீனராசிக்காரர்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறேன். யாரையும் நம்பாதீங்க. உங்களுடைய ஆழ் மனது, உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுகிறதோ அதை மட்டும் செய்து மற்றவர்களை நம்ப தேவையில்லாத ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். குறிப்பாக உறவுகள், நட்புகள்கிட்ட கொஞ்சம் பேருகிற கெடுத்துக்கக்கூடிய சூழல்கள் வரும். பண விவகாரங்கள்ல பணம் கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்பதற்கான சில பல அனுபவங்கள், பாடங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது மீனராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்கும் இந்த மே மாதம். இதுவரை 12 ராசிகளுக்கான மே மாத பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.